மகிழ்ச்சிக்கான உங்கள் இடைவிடாத போராட்டம்தான் உங்களை உண்மையில் துயரத்தில் ஆழ்த்துகிறது என்று நான் சொன்னால் என்ன செய்வது? இது ஒரு முரண்பாடாகத் தெரிகிறது அல்லவா? ஆனால் இதுதான் 99% ஆண்கள் தினமும் வாழும் உண்மை. அவர்கள் வெளிப்புற வெற்றியை துரத்துகிறார்கள், மற்றவர்களின் அங்கீகாரத்தை தேடுகிறார்கள், தங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களைப் பற்றி கவலைப்படுகிறார்கள். இன்று நாம் ஒரு பண்டைய தத்துவத்தை பற்றி பேசப்போவதில்லை. நாம் ஆண் மனதிற்கான ஒரு நவீன இயக்க முறைமையை பற்றி பேசப்போகிறோம். ஸ்டோயிசிசம். சூழ்நிலைகளால் கட்டுப்படுத்தப்படும் ஆண்களுக்கும் சூழ்நிலைகளை கட்டுப்படுத்தும் ஆண்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசத்தை உருவாக்கும் அறிவு இது. தொடங்குவதற்கு முன் கருத்துகளில் எழுதுங்கள். உங்கள் மன அமைதியை மிகவும் திருடும் ஒரு விஷயம் என்ன? நாம் தொடர்ந்து கவனச்சிதறல்கள் உள்ள உலகில் வாழ்கிறோம். ஒவ்வொரு நொடியும் அறிவிப்புகள், சமூக ஊடக அழுத்தம், முடிவற்ற தகவல் ஓட்டம். இந்த டிஜிட்டல் சத்தம் உங்கள் மனதின் அமைதியை குறைக்கிறது. இது ஒரு குறைந்த நிலை பதட்டத்தை உருவாக்குகிறது. அது எப்போதும் பின்னணியில் இருக்கும். நீங்கள் அதை உணர்கிறீர்கள் இல்லையா? அந்த அமைதியின்மை, விஷயங்கள் சரியாக இல்லை என்ற உணர்வு. இது உங்கள் தவறு அல்ல. நவீன உலகம் உங்களை எதிர்வினையாற்றவும் உணர்ச்சி வசப்படவும் பலவீனமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு வழி இருக்கிறது. இது தப்பிப்பதை பற்றியது அல்ல. இது உங்கள் மனதிற்குள் ஒரு கோட்டையை கட்டுவதை பற்றியது. ஸ்டோயிசிசம் என்பது இந்த கோட்டைக்கான வரைபடம். இது உணர்ச்சிகளை அடக்குவதை பற்றியதல்ல. இது அவற்றை எஜமானாக மாற்றுவதை பற்றியது, அடிமையாக அல்ல. முதல் கொள்கை, உங்கள் மனதின் உண்மையான விலை. உங்கள் மன அமைதிக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய விலை என்ன? ஒரு பெரிய வீடு, ஒரு விலையுயர்ந்த கார், பதவி உயர்வு? இல்லை. உண்மையான விலை மிகவும் நுட்பமானது, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த விலை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத அனைத்தையும் விட்டுவிடுவதற்கான விருப்பம். இதை மீண்டும் சொல்கிறேன். உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத அனைத்தையும் விட்டுவிடுங்கள். மற்றவர்களின் கருத்துக்கள், போக்குவரத்து, பொருளாதாரம், கடந்த கால நிகழ்வுகள், இவை அனைத்தும் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டவை. பெரும்பாலான ஆண்கள் தங்கள் சக்தியை இந்த கண்ட்ரோலபிள் அல்லாத விஷயங்களுக்காக போராடி வீணடிக்கிறார்கள். அவர்கள் காற்றில் கைகளை வீசுகிறார்கள். ஒரு ஸ்டோயிக் தனது ஆற்றலை தப்பாயே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே விஷயத்தில் செலுத்துகிறார், அவரது சொந்த எண்ணங்கள், தீர்ப்புகள் மற்றும் செயல்கள். இதுதான் உண்மையான சுதந்திரத்தின் முதல் படி. இரண்டாவது கருத்து, உணர்ச்சி ஒரு தேர்வு, ஒரு பிரதிபலிப்பு அல்ல. உங்களுக்கு கோபம் அல்லது சோகம் ஏற்படும் போது அது வெளிப்புற நிகழ்வால் ஏற்படுகிறது என்று நினைக்கிறீர்கள்.
யாரோ ஒருவர் உங்களை அவமதித்தார், அதனால் உங்களுக்கு கோபம் வந்தது. ஒரு திட்டம் தோல்வியடைந்தது, அதனால் நீங்கள் சோகமடைந்தீர்கள். ஸ்டோயிசிசம் இந்த முழு கருத்தையும் தலைகீழாக மாற்றுகிறது. நிகழ்வுகள் உங்களை வருத்தப்படுத்துவதில்லை. அந்த நிகழ்வுகளைப் பற்றிய உங்கள் தீர்ப்புதான் உங்களை வருத்தப்படுத்துகிறது. அவமானம் என்பது ஒரு கருத்து, தோல்வி என்பது ஒரு விளக்கம். இந்த இரண்டிற்கும் இடையில் ஒரு சிறிய இடைவெளி உள்ளது, நிகழ்விற்கும் உங்கள் எதிர்வினைக்கும் இடையில். அந்த இடைவெளியில்தான் உங்கள் சக்தி இருக்கிறது. வலிமையான ஆண் அந்த இடைவெளியை உணர்ந்து கோபத்திற்கு பதிலாக புரிதலையும் விரக்திக்கு பதிலாக கற்றலையும் தேர்ந்தெடுக்கிறார். ஒவ்வொரு உணர்ச்சியும் ஒரு தேர்வாக மாறும்போது நீங்கள் உங்கள் சொந்த யதார்த்தத்தின் சிற்பியாக மாறுகிறீர்கள். மூன்றாவது கருவி, எதிர்மறை காட்சிப்படுத்தல். இது விசித்திரமாக தோன்றலாம். ஏன் மோசமான விஷயங்களை கற்பனை செய்ய வேண்டும்? ஏனென்றால் நாம் நம்மிடம் உள்ளதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்கிறோம். உங்கள் வேலையை இழந்தால் என்னவாகும் என்று ஒரு நிமிடம் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை இழந்தால், உங்களுக்கு பிடித்த ஒருவரை இழந்தால், இது உங்களை மனச்சோர்வடையச் செய்வதற்காக அல்ல, இது உங்களை நன்றியுள்ளவர்களாக மாற்றுவதற்காக. நீங்கள் தினமும் அனுபவிக்கும் விஷயங்களுக்கான மதிப்பை மீண்டும் உணரச் செய்வதற்காக. ஒரு ஸ்டோயிக் தனது காலை காஃபியை குடிக்கும்போது அது இல்லாமல் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்கிறார். இது ஒவ்வொரு சிப்பையும் மிகவும் மதிப்புமிக்கதாக ஆக்குகிறது. இந்த பயிற்சி உங்களை வரவிருக்கும் பேரழிவுகளுக்கு தயார்படுத்துகிறது. நீங்கள் மோசமானதை ஏற்கனவே உங்கள் மனதில் எதிர்கொண்டால், அது நிஜத்தில் நடக்கும்போது நீங்கள் அதிர்ச்சியடைய மாட்டீர்கள். நீங்கள் தயாராக இருப்பீர்கள். இது மனதின் கவசம். நான்காவது பயிற்சி, தன்னார்வ அசௌகரியம். நவீன உலகம் நம்மை மென்மையாக்கியுள்ளது. நாம் எப்போதும் ஆறுதலைத் தேடுகிறோம். சரியான வெப்பநிலை, மென்மையான படுக்கைகள், எளிதான உணவு. ஆனால் ஆறுதல் உங்களை பலவீனமாக்குகிறது. வலிமையான ஆண் தன்னம்பிக்கையுடன் அசௌகரியத்தை தழுவுகிறார். ஒரு வாரம் குளிர் நீரில் குளிக்கவும், ஒரு நாள் விரதம் இருக்கவும், உங்கள் தொலைபேசியை ஒரு நாள் முழுவதும் அணைத்து வைக்கவும். ஏன்? ஏனென்றால் கடினமான விஷயங்களைச் செய்வதன் மூலம் நீங்கள் கடினமாக மாறுகிறீர்கள். நீங்கள் உங்கள் மனதிற்கு நிரூபிக்கிறீர்கள், நீங்கள் தற்காலிக அசௌகரியத்தை தாங்கிக் கொள்ள முடியும் என்று. இது உங்கள் மன உறுதியை ஒரு தசை போல பயிற்றுவிக்கிறது. நீங்கள் வேண்டுமென்றே சிரமத்தை எதிர்கொள்ளும்போது, வாழ்க்கை உங்கள் மீது தற்செயலாக சிரமத்தை வீசும்போது, அது ஒரு பெரிய விஷயமாகத் தெரியாது. நீங்கள் ஏற்கனவே அதை பயிற்சி செய்துள்ளீர்கள். மற்றவர்கள் உடைந்து போகும் இடத்தில் நீங்கள் நிமிர்ந்து நிற்பீர்கள்.
ஐந்தாவது மனநிலை, அமோர் ஃபாத்தி, உங்கள் விதியை நேசித்தல். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றையும், நல்லதையும் கெட்டதையும் அசிங்கமானதையும் அது நடக்க வேண்டியிருந்தது போலவே ஏற்றுக்கொள்ளுங்கள். இது செயலற்ற தன்மையை பற்றியது அல்ல, இது எதிர்ப்பை நிறுத்துவதை பற்றியது. இது எனக்கு ஏன் நடந்தது என்று கேட்பதற்கு பதிலாக ஸ்டோயிக் கேட்கிறார், இது எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? நான் இதை எப்படி பயன்படுத்தலாம்? ஒவ்வொரு தடையையும் ஒரு வாய்ப்பாக பாருங்கள். வேலை இழப்பு ஒரு புதிய தொழிலை தொடங்க ஒரு வாய்ப்பு. ஒரு உறவின் முடிவு சுய வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பு. நோய் என்பது வாழ்க்கையின் மதிப்பை ஆழமாக புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. பிரபஞ்சம் உங்களுக்கு எதிராக சதி செய்யவில்லை, அது உங்களுக்கு மூலப்பொருட்களை கொடுக்கிறது. அதிலிருந்து ஒரு தலை சிறந்த படைப்பை உருவாக்குவது உங்கள் வேலை. உங்கள் விதியை எதிர்த்து போராடுவதை நிறுத்திவிட்டு அதனுடன் நடனமாடத் தொடங்குங்கள். ஆறாவது கொள்கை, மெமெண்டோ மோரி. நீங்கள் இறக்கப் போகிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது ஒரு இருண்ட எண்ணம் அல்ல, இது ஒரு விடுதலை அளிக்கும் எண்ணம். உங்கள் நேரம் குறைவாக உள்ளது என்பதை நீங்கள் உணரும்போது நீங்கள் அற்பமான விஷயங்களில் நேரத்தை வீணாக்குவதை நிறுத்துகிறீர்கள். மற்றவர்களின் கருத்துக்களைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்துகிறீர்கள். நாளைக்காக வாழ்க்கையை ஒத்திவைப்பதை நிறுத்துகிறீர்கள். மரணம் என்பது ஒரு இறுதி அவகாசம். அது உங்கள் முன்னுரிமைகளை கூர்மையாக்குகிறது. நீங்கள் உண்மையில் எதை பற்றி கவலைப்படுகிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையின் முடிவில் எது முக்கியமானதாக இருக்கும்? அந்த கேள்விக்கு இப்போது பதிலளித்து அதற்கேற்ப வாழுங்கள். ஒரு ஸ்டோயிக் மரண பயத்தில் வாழ்வதில்லை. அவர் மரணத்தின் விழிப்புணர்வில் வாழ்கிறார். இது ஒவ்வொரு கணத்தையும் அவசரத்துடனும் நோக்கத்துடனும் முக்கியத்துவத்துடனும் வாழ அவருக்கு உதவுகிறது. சிறிய விஷயங்களில் வியர்க்காதீர்கள், ஏனென்றால் இறுதியில் எல்லாம் சிறிய விஷயங்கள். ஏழாவது கோட்டை, உள்கோட்டை. உங்கள் மனதிற்குள் ஒரு இடம் இருக்கிறது, அதை எந்த வெளிப்புற நிகழ்வும் தொட முடியாது. அது உங்கள் உள்கோட்டை. இது உங்கள் மதிப்புகள், உங்கள் கொள்கைகள், உங்கள் பகுத்தறிவு ஆகியவற்றால் ஆனது. உலகம் குழப்பமாக இருக்கலாம், மக்கள் உங்களை ஏமாற்றலாம், திட்டங்கள் தோல்வியடையலாம். ஆனால் உங்கள் உள்கோட்டையில் நீங்கள் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். இந்த கோட்டையை எப்படி கட்டுவது? சுய பிரதிபலிப்பு மூலம். உங்கள் மதிப்புகள் என்ன என்பதை வரையறுக்கவும். நீங்கள் எதற்காக நிற்கிறீர்கள்? உங்கள் கொள்கைகள் என்ன? வெளிப்புற விஷயங்கள் இந்த உள் அடித்தளத்தை அசைக்க முடியாத அளவுக்கு அவற்றை வலுப்படுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சி வெளிப்புற பொருட்களில் தங்கியிருக்கும்போது அது எப்போதும் ஆபத்தில் இருக்கும். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் உள்கோட்டையிலிருந்து வரும்போது அது அசைக்க முடியாததாக இருக்கும். இதுதான் உண்மையான மன அமைதியின் பிறப்பிடம்.
எட்டாவது வேறுபாடு, விருப்பம் மற்றும் வெறுப்பு. ஸ்டோயிசிசம் என்பது ஆசைகள் இல்லாமல் இருப்பதைப் பற்றியது அல்ல. இது சரியான விஷயங்களை விரும்புவதைப் பற்றியது. பெரும்பாலான மக்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை விரும்புகிறார்கள். பணம், புகழ், மற்றவர்களின் அன்பு. இது அவர்களை நிரந்தர விரக்தியின் நிலையில் வைக்கிறது. ஸ்டோயிக் தனது விருப்பங்களை மாற்றுகிறார். அவர் நல்லொழுக்கத்தை விரும்புகிறார். அவர் ஞானத்தை விரும்புகிறார். அவர் சுய கட்டுப்பாட்டை விரும்புகிறார். இவை அனைத்தும் முற்றிலும் அவரது கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்கள். இதேபோல் அவர் தனது கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை வெறுப்பதை நிறுத்துகிறார். அதற்கு பதிலாக அவர் தனது சொந்த அறியாமையை, தனது சொந்த கோழைத்தனத்தை, தனது சொந்த ஒழுக்கமின்மையை வெறுக்கிறார். உங்கள் விருப்பங்களையும் வெறுப்புகளையும் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களுக்கு மாற்றும்போது நீங்கள் ஏமாற்றத்திலிருந்து விடுபடுகிறீர்கள். உங்கள் திருப்தி உலகத்தைச் சார்ந்திருக்காது, அது உங்களைச் சார்ந்து இருக்கும். ஒன்பதாவது பார்வை, மேலிருந்து ஒரு பார்வை. நீங்கள் கவலைப்படும் ஒரு பிரச்சனையைப் பற்றி சிந்தியுங்கள். இப்போது உங்கள் நகரத்திற்கு மேலே மிதப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் தெருவைப் பாருங்கள். உங்கள் வீட்டைக் கண்டறியுங்கள். இப்போது இன்னும் மேலே செல்லுங்கள். உங்கள் நாட்டை கீழே பாருங்கள். கண்டத்தை பாருங்கள். இப்போது முழு பூமியையும் பாருங்கள். ஒரு சிறிய நீலப் பந்து போல விண்வெளியில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சிறிய பந்தில் உங்கள் சிறிய பிரச்சனை எவ்வளவு முக்கியமானது? இந்த பயிற்சி உங்கள் அகந்தையை குறைக்கிறது. இது உங்கள் பிரச்சனைகளை சரியான கண்ணோட்டத்தில் வைக்கிறது. நாம் பெரும்பாலும் நமது சொந்த சிறிய நாடகங்களில் சிக்கிக் கொள்கிறோம். இந்த பரந்த பிரபஞ்சத்தில் நமது பிரச்சனைகள் எவ்வளவு சிறியவை என்பதை நாம் மறந்து விடுகிறோம். இந்த கண்ணோட்டம் அற்பமான எரிச்சல்களையும் கவலைகளையும் கரைத்து விடுகிறது. இது உங்களுக்கு அமைதியையும் தெளிவையும் தருகிறது. 10வது செயல், கடமை மற்றும் ஒழுக்கம். உந்துதல் என்பது ஒரு நிலையற்ற உணர்ச்சி. அது வரும், போகும். நீங்கள் உந்துதலை நம்பியிருந்தால் நீங்கள் ஒருபோதும் சீராக இருக்க மாட்டீர்கள். ஒரு ஸ்டோயிக் உந்துதலை நம்புவதில்லை. அவர் ஒழுக்கத்தை நம்புகிறார். அவர் தனது கடமையைச் செய்கிறார். அவர் அதைச் செய்ய விரும்புகிறாரா இல்லையா என்பதை பொருட்படுத்தாமல். ஜிம்மிற்குச் செல்வது, ஆரோக்கியமாக சாப்பிடுவது, கடினமாக உழைப்பது, இவை உணர்ச்சிகளை அடிப்படையாகக் கொண்ட தேர்வுகள் அல்ல. இவை கொள்கைகளை அடிப்படையாகக் கொண்ட கடமைகள். உங்கள் மனநிலை உங்கள் செயல்களை ஆணையிட அனுமதிக்காதீர்கள். உங்கள் செயல்கள் உங்கள் மனநிலையை ஆணையிடட்டும். நீங்கள் சோர்வாக உணர்ந்தாலும் உடற்பயிற்சி செய்யுங்கள். உடற்பயிற்சிக்குப் பிறகு நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். செயல் உணர்ச்சியை உருவாக்குகிறது, நேர்மாறாக அல்ல. வலிமையான ஆண் தனது உணர்ச்சிகளின் அடிமையாக இருப்பதில்லை. அவன் தனது கடமைகளின் எஜமானாக இருக்கிறான்.
11வது தொடர்பு, மற்றவர்களுடன் பழகுதல். ஸ்டோயிசிசம் உங்களை ஒரு தனிமையான துறவியாக மாற்றுவதைப் பற்றியது அல்ல. இது சமூக உலகில் திறம்பட செயல்படுவதைப் பற்றியது. முக்கிய கொள்கை இதுதான். மற்றவர்களை அவர்கள் இருக்கும் விதமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் விரும்பும் விதமாக அல்ல. மற்றவர்களின் செயல்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. அவர்களின் அறியாமை, கோபம் அல்லது முட்டாள்தனம் உங்கள் மன அமைதியை குலைக்க அனுமதிக்காதீர்கள். ஒரு நாய் குரைக்கும்போது நீங்கள் கோபப்படுகிறீர்களா? இல்லை, ஏனென்றால் அது நாயின் இயல்பு. அதேபோல சில மக்கள் அறியாமையுடன் செயல்படுவார்கள், அது அவர்களின் இயல்பு. அவர்களை புரிந்து கொள்ளுங்கள், ஆனால் அவர்களின் எதிர்மறையால் பாதிக்கப்படாதீர்கள். கனிவாக இருங்கள், ஆனால் உங்கள் உள் அமைதியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவர்களின் குழப்பம் உங்களுடையதாக மாற வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு பாறையாக இருங்கள், அலைகள் அதன் மீது மோதட்டும், ஆனால் அதை அசைக்க முடியாது. 12வது மித்தியா நம்பிக்கை, உணர்ச்சியற்ற தன்மை ஒரு பலம். இது ஸ்டோயிசிசம் பற்றிய மிகப்பெரிய தவறான புரிதல். ஸ்டோய்க்குகள் உணர்ச்சிகளை உணர்கிறார்கள். அவர்கள் கோபம், சோகம், பயம் ஆகியவற்றை உணர்கிறார்கள். வித்தியாசம் என்னவென்றால் அவர்கள் அந்த உணர்ச்சிகளால் ஆளப்படுவதில்லை. அவர்கள் உணர்ச்சிகளை வானிலை போல பார்க்கிறார்கள். ஒரு புயல் வரலாம், ஆனால் அது கடந்து செல்லும். அவர்கள் புயலாக மாறுவதில்லை. உணர்ச்சிகளை அடக்குவது ஆபத்தானது. அது அழுத்தத்தை உருவாக்குகிறது. ஸ்டோயிசிசம் என்பது உணர்ச்சிகளை அங்கீகரிப்பது. வாத்தினி பிரிஷீலி NCDDN ஆப்பாய் வாத்தினி வெல்னி VDEDN. எனக்கு கோபமாக இருக்கிறது என்று சொல்வதற்கு பதிலாக ஒரு ஸ்டோயிக் நினைப்பார், கோபத்தின் உணர்வு என்னுள் எழுகிறது. இந்த சிறிய மொழி மாற்றம் ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. இது உங்களை உணர்ச்சியிலிருந்து பிரிக்கிறது. நீங்கள் கவனிப்பவராக மாறுகிறீர்கள், பாதிக்கப்பட்டவராக அல்ல. 13வது ஆற்றல், கவனத்தின் பொருளாதாரம். உங்கள் கவனம் உங்கள் மிக மதிப்புமிக்க வளம். நீங்கள் எங்கு கவனம் செலுத்துகிறீர்களோ அங்கு உங்கள் ஆற்றல் பாய்கிறது. இன்று எண்ணற்ற விஷயங்கள் உங்கள் கவனத்திற்காக போராடுகின்றன. செய்திகள், சமூக ஊடகங்கள், வதந்திகள். இவை பெரும்பாலும் உங்கள் மன அமைதியை குறைக்கும் விஷயங்கள். ஒரு ஸ்டோயிக் தனது கவனத்தை ஒரு பட்ஜெட் போல நிர்வகிக்கிறார். அவர் அதை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்கிறார். அவர் தனது நேரத்தை அர்த்தமற்ற விஷயங்களில் வீணாக்குவதில்லை. ஒரு செய்தித் தலைப்பை படிப்பதற்கு முன் அவர் கேட்கிறார், இது என் வாழ்க்கையை மேம்படுத்துமா? இது என்னை ஒரு சிறந்த மனிதனாக்குமா? இது என் கட்டுப்பாட்டில் உள்ளதா? பதில் இல்லை என்றால் அவர் அதை புறக்கணிக்கிறார். உங்கள் கவனத்தை பயனற்ற எதிர்மறையான உள்ளீடுகளிலிருந்து பாதுகாப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் மன ஆற்றலை முக்கியமான விஷயங்களுக்கு சேமிக்கிறீர்கள். உங்கள் வேலை, உங்கள் உறவுகள், உங்கள் சுய வளர்ச்சி.
14வது மதிப்பு, நற்பண்பு மட்டுமே நல்லது. ஸ்டோயிசிசத்தின் மையத்தில் ஒரு தீவிரமான யோசனை உள்ளது. நல்லொழுக்கம், ஞானம், நீதி, தைரியம், நிதானம் மட்டுமே உண்மையான நல்லது. பணம், ஆரோக்கியம், புகழ் போன்ற மற்ற அனைத்தும் விருப்பமான உதாசீன பொருட்கள். அவை இருப்பது நல்லது, ஆனால் அவை உங்கள் மகிழ்ச்சிக்கு அவசியமில்லை. ஏன்? ஏனென்றால் அவை உங்களிடமிருந்து பறிக்கப்படலாம். உங்கள் பணம், உங்கள் ஆரோக்கியம், உங்கள் நற்பெயர் இவை அனைத்தும் வெளிப்புற காரணிகளைப் பொறுத்தது. ஆனால் உங்கள் குணம், அது முற்றிலும் உங்களுடையது. அதை யாரும் உங்களிடமிருந்து எடுக்க முடியாது. இந்த உண்மையை நீங்கள் உள்வாங்கும் போது அது உங்களை விடுவிக்கிறது. நீங்கள் வெளிப்புற விஷயங்களை துரத்துவதை நிறுத்துகிறீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் குணத்தை வளர்ப்பதில் கவனம் செலுத்துகிறீர்கள். ஒரு நல்ல மனிதனாக மாறுவதே உங்கள் முக்கிய குறிக்கோளாக மாறும். மற்ற அனைத்தும் ஒரு போனஸ். 15வது விடுதலை, கடந்த காலத்தின் சங்கிலிகளை உடைத்தல். கடந்த காலம் ஒரு சிறை. பலர் அதில் வாழ்கிறார்கள், பழைய தவறுகளை நினைத்து வருந்துகிறார்கள், பழைய அவமானங்களை மீண்டும் மீண்டும் மனதில் ஓட்டுகிறார்கள். ஆனால் கடந்த காலம் இறந்துவிட்டது. அதை உங்களால் மாற்ற முடியாது. அதை பற்றி கவலைப்படுவது உங்கள் தற்போதைய தருணத்திலிருந்து சக்தியை திருடுகிறது. ஒரு ஸ்டோயிக் கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொள்கிறார், ஆனால் அவர் அதில் வாழ்வதில்லை. அவர் தனது தவறுகளை பகுப்பாய்வு செய்கிறார், பாடங்களை கற்றுக்கொள்கிறார், பின்னர் முன்னேறுகிறார். கடந்த காலத்தை ஒரு பாடப்புத்தகமாக பாருங்கள், ஒரு படுக்கையாக அல்ல. நீங்கள் செய்த தவறுகள் உங்களை வரையறுக்காது. அந்த தவறுகளுக்கு நீங்கள் எப்படி பிரதிக்கிரியை காட்டுகிறீர்கள் என்பதுதான் உங்களை வரையறுக்கிறது. கடந்த காலத்தின் பிடியை விடுவிப்பதே மன அமைதிக்கான விலை. அந்த விலையை செலுத்துங்கள். நீங்கள் சுதந்திரமாக இருப்பீர்கள். 16வது தெளிவு, தீர்ப்பை உண்மையிலிருந்து பிரித்தல். நமது துன்பத்தின் பெரும் பகுதி யதார்த்தத்துடன் நமது கருத்துக்களை குழப்புவதிலிருந்து வருகிறது. என் முதலாளி என்னை பார்த்து கத்தினார் என்பது ஒரு உண்மை. என் முதலாளி என்னை மதிக்கவில்லை என்பது ஒரு தீர்ப்பு. ஒருவேளை உங்கள் முதலாளி ஒரு மோசமான நாள் கொண்டிருந்திருக்கலாம். ஒருவேளை அவருக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் உடனடியாக எதிர்மறையான முடிவுக்கு தாவும்போது நீங்கள் தேவையற்ற வலியை உருவாக்குகிறீர்கள். ஒரு ஸ்டோயிக் ஒரு மன விஞ்ஞானி போல செயல்படுகிறார். அவர் உண்மைகளை கவனிக்கிறார். அவர் உடனடியாக தீர்ப்புகளை சேர்ப்பதில்லை. இந்த பயிற்சிக்கு சுய கட்டுப்பாடு தேவை. நமது மனம் தானாகவே கதைகளை உருவாக்க விரும்புகிறது. அந்த செயல்முறையை மெதுவாக்குங்கள். என்ன நடந்தது என்று கேளுங்கள். பின்னர் நான் அதை எப்படி விளக்கப் போகிறேன் என்று கேளுங்கள். இந்த இரண்டுக்கும் இடையில் உள்ள இடைவெளிதான் உங்கள் மன அமைதி வாழும் இடம்.
17வது வளர்ச்சி, தடையை ஒரு வழியாக மாற்றுதல். பெரும்பாலான மக்கள் தடைகளை ஒரு முட்டுச்சந்தாக பார்க்கிறார்கள். ஒரு ஸ்டோயிக் அதை ஒரு புதிய பாதையாக பார்க்கிறார். ஒரு சவால் எழும்போது அது உங்கள் நற்பண்புகளை பயிற்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. ஒரு கடினமான சக ஊழியர் பொறுமையை பயிற்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. ஒரு நிதி நெருக்கடி சிக்கனத்தையும் வளத்தையும் பயிற்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. ஒரு உடல்நலப் பிரச்சனை தைரியத்தையும் பின்னடைவையும் பயிற்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. வாழ்க்கை உங்களுக்கு தடைகளை தருவதில்லை, அது உங்களுக்கு பயிற்சிக் களங்களை தருகிறது. எது உங்கள் வழியில் நிற்கிறதோ அதுவே வழியாக மாறுகிறது. இந்த மனநிலையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளும்போது எதுவும் உங்களை தடுக்க முடியாது. ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு புதிராக மாறும். ஒவ்வொரு பின்னடைவும் ஒரு கற்றல் அனுபவமாக மாறும். நீங்கள் தோற்கடிக்க முடியாதவராக மாறுகிறீர்கள். 18வது எளிமை, உங்கள் தேவைகளை குறைத்தல். நவீன நுகர்வோர் கலாச்சாரம் உங்களுக்கு எப்போதும் அதிகமாக வேண்டும் என்று சொல்கிறது. புதிய தொலைபேசி, பெரிய வீடு, வேகமான கார். ஆனால் ஒவ்வொரு புதிய உடைமையும் ஒரு புதிய சுமையாக மாறும். நீங்கள் அதை பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், அதை பற்றி கவலைப்பட வேண்டும். மகிழ்ச்சி என்பது அதிகமாக பெறுவதில் இல்லை, அது குறைவாக விரும்புவதில் இருக்கிறது. ஒரு ஸ்டோயிக் வேண்டுமென்றே எளிமையை பயிற்சி செய்கிறார். அவர் தனது வாழ்க்கையிலிருந்து தேவையற்ற விஷயங்களை அகற்றுகிறார். தேவையற்ற உடைமைகள், தேவையற்ற கடமைகள், தேவையற்ற உறவுகள். இது ஒரு வெற்றிடத்தை உருவாக்குகிறது. அந்த வெற்றிடத்தை அமைதி, தெளிவு மற்றும் நோக்கம் ஆகியவற்றால் நிரப்ப முடியும். உங்கள் தேவைகள் குறைவாக இருக்கும்போது நீங்கள் சுதந்திரமாக இருக்கிறீர்கள். சந்தைப்படுத்தல் உத்திகளிலிருந்து சுதந்திரம், சமூக அழுத்தத்திலிருந்து சுதந்திரம். உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க மிக குறைவாகவே தேவை என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். 19வது செயல்முறை, பயணத்தை இலக்கை விட அதிகமாக மதித்தல். நாம் பெரும்பாலும் இலக்குகளில் கவனம் செலுத்துகிறோம். நான் அந்த பதவி உயர்வை பெற்றால் மகிழ்ச்சியாக இருப்பேன். நான் அந்த உறவில் இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பேன். ஆனால் நீங்கள் இலக்கை அடைந்தவுடன் மகிழ்ச்சி பெரும்பாலும் குறுகிய காலமாக இருக்கும். ஒரு ஸ்டோயிக் இலக்கை விட செயல்முறையில் கவனம் செலுத்துகிறார். வெற்றி என்பது ஒரு கணத்தில் இல்லை, அது தினசரி பழக்க வழக்கங்களில், நீங்கள் செய்யும் வேலையில், நீங்கள் பின்பற்றும் ஒழுக்கத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் உங்கள் சிறந்ததைச் செய்வதில் மகிழ்ச்சியைக் காணுங்கள். முடிவுகளைப் பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் அவை உங்கள் முழுமையான கட்டுப்பாட்டில் இல்லை. உங்கள் முயற்சியைப் பற்றி கவலைப்படுங்கள், ஏனென்றால் அது இருக்கிறது. நீங்கள் செயல்முறையை நேசிக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு நாளும் வெற்றி பெறுகிறீர்கள். இலக்கு ஒரு போனஸ் மட்டுமே.
20வது உண்மை, நீங்கள் தனியாக இல்லை. இந்த தத்துவ பாதையில் நடப்பது சில சமயங்களில் தனிமையாக உணரலாம். உங்களைச் சுற்றியுள்ள உலகம் உணர்ச்சி வசப்பட்டு கவனக்குறைவாக வெளிப்புற விஷயங்களில் கவனம் செலுத்துவதாகத் தோன்றலாம். ஆனால் நீங்கள் தனியாக இல்லை. மார்கஸ் அரேலியஸ், செனெகா, எபிக்டெட்டஸ் போன்ற வரலாற்றுச் சிறப்புமிக்க சிந்தனையாளர்கள் உங்களுடன் இருக்கிறார்கள். மேலும் உங்களைப் போலவே வலிமை, ஞானம் மற்றும் உள் அமைதியைத் தேடும் ஒரு நவீன சமூகம் உள்ளது. நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உங்கள் ஆழ்மனதிலிருந்து ஒரு அழைப்பு. அமைதியின் விலையை செலுத்த தயாராக இருக்கும் ஒரு உயரடுக்கு குழுவில் சேர ஒரு அழைப்பு. அந்த விலை பணம் அல்ல, ஆனால் அறியாமையை விடுவிப்பது, அகந்தையை விடுவிப்பது, பயத்தை விடுவிப்பது. இது நீங்கள் செலுத்தக்கூடிய ஒரு விலை, செலுத்த வேண்டிய ஒரு விலை. ஆகவே மன அமைதியின் விலை என்ன? அது ஒரு கொள்முதல் அல்ல, அது ஒரு சரணடைதல். கட்டுப்பாட்டிற்கான உங்கள் தேவையை நீங்கள் சரணடையச் செய்கிறீர்கள். தீர்ப்பின் மீதான உங்கள் பயத்தை நீங்கள் சரணடையச் செய்கிறீர்கள். விளைவுகளுடனான உங்கள் பற்றுதலை நீங்கள் சரணடையச் செய்கிறீர்கள். நீங்கள் செலுத்தும் விலை, நீங்கள் தூக்கி எறியும் சுமைகள். உங்கள் மன அமைதி ஏற்கனவே உங்களுக்குள் இருக்கிறது. அதை மறைக்கும் விஷயங்களை நீங்கள் அகற்ற வேண்டும். இந்த வீடியோவிலிருந்து அதிக தகவல்களுடன் வெளியே செல்ல வேண்டாம், ஆனால் குறைவான சுமையுடன் செல்லுங்கள். உங்கள் உள் உலகின் கட்டிடக் கலைஞர் நீங்கள். ஒரு கோட்டையைக் கட்டுங்கள். உங்கள் நேரத்தை எங்களுடன் முதலீடு செய்ததற்கு நன்றி. இது உங்களுடன் எதிரொலித்தால் குழு சேர்ந்து சத்தத்திற்கு மேல் வலிமையை தேர்ந்தெடுக்கும் சிலருடன் சேருங்கள். இப்போது இதை பார்த்த பிறகு உங்கள் அமைதிக்காக நீங்கள் செலுத்தத் தயாராக இருக்கும் முதல் விலை என்ன? கருத்துக்களில் எனக்கு தெரியப்படுத்துங்கள்.